பங்குனி உத்திர விரதத்தை எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் தினத்தில் பௌர்ணமி நிலவு ஒளி வீசுகிற தினத்தை ஒரு விரத நாளாகவே கருதி முருகனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கன்னியர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னும் திருமணமான பெண்களோட மாங்கல்யம் பலம் பெறும்னும் நம்பிக்கை. பங்குனி உத்திர விரதத்தை எப்படி மேற்கொள்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் இருவருமே எல்லாருமே இந்த விரதத்தை வந்துட்டு அனுசரிக்கலாம். அதிகாலையில் குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு முருகன் துதிப்பாடல்களை பாடலாம். அன்னைக்கு முழுவதுமே எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் மேற்கொள்ளலாம். அப்படியும் முடியாதவங்க ஒரு வேளை உணவருந்தலாம். அப்படியும் நான் ஒரு வேளை உணவருந்திட்டும் பசி ஆறாமல் இருக்க முடியாது, உடம்பு முடியாதவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். முடிஞ்சால் பகல் வேளையில் ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இந்த திருநாளில் தண்ணீர் பந்தல் அமைச்சு நீர்மோர் வழங்குபவங்க வளம் பெறுவாங்க அப்படின்னும் ஐதீகம். மாலையில் நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோவில் இல்லைன்னா முருகன் சந்நிதி இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறமா இரவில் சாத்வீகமான உணவை எடுத்துக்கிட்டு விரதத்தை முடிக்கலாம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.